உலகெங்கும் பரந்து காணப்படும் டான் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டுமோர் படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். படித்ததில் சுவைத்தது என்ற நிகழ்ச்சிக்காக இன்று உங்களோடு பகிர வந்துள்ளேன். யாழ் மாவட்ட எழுத்தாளர் சங்க உறுப்பினரும் மரபு பாமணியுமான உடுவிலூர் கலா அவர்களின் வேள்வித்தீயில் என்ற நூலிலிருந்து உங்களோடு படித்ததில் சுவைத்ததில் பகிர்ந்திடுவோம். அவருடைய இந்த நூலானது அவருடைய பாதையிலே ஏழாவது வெளியீடாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இந்த நூலில் அறுபது கவிதைகள் உள்ளடங்கியுள்ளது. அனைத்துமே பெண்ணியல் சம்பந்தமான கவிதைகளாகவே உள்ளன. அது ஒரு சிறப்பு. முழுமையாக பெண்ணோடு சம்பந்தமான பெண்ணியல் கவிதைகளையே அவர் இந்த புத்தகத்தில் வெளியிட்டுள்ளார். தனது தந்தைக்காக இந்த நூலை சமர்ப்பித்துள்ளார். அத்தோடு அவருக்கு அணிந்துரையை வழங்கியுள்ளார். பல்வேறு அமைப்புகளிலே பங்குதாரராக இருந்து பணியாற்றி அனுபவங்களும் உண்டு அவருக்கு. யாழ் மாவட்ட எழுத்தாளர் சங்க பிரஜைகள் குழு உறுப்பினர், உடுவில் பிரதேச செயலக கலாச்சார பேரவை உறுப்பினர் மட்டுமல்ல, பெண்கள் சுயதொழிலை வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் பணியில் இவரது பொறுப்பில் இருபத்தொரு சுயதொழில் முயற்சிகள் ஆரம்பிக்கப்பட்டு அவற்றின் சொந்தக்காரியாக பொருளாதார மேம்பாட்டிலும் காலடி எடுத்து வைத்த பெருமை அவரை சாரும் என்று நூலாசிரியரை புகழ்ந்து அவருக்கு அணிந்துரை வழங்கியுள்ளார் சரோஜா சிவச்சந்திரன், பணிப்பாளர், மகளிர் அபிவிருத்தி நிலையம். அத்தோடு வாழ்த்துரையை வழங்கியுள்ளார். மரபு கவிஞராக இருப்பதால் நடுவர் பணி செய்து வருகின்றார். இப்படி இன்னும் பல செயற்பாடுகளில் ஈடுபட்டு பொது சேவைகளையும் செய்வதோடு ஜாலிசை கவித்தடாக கவிதை குழாமின் ஊடாக நிறைவான நிறைவான கவிதை கவிஞர்களை அவர் உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அதாவது அவர்களிடமிருந்து க தலைப்புகளை வழங்கி கவிதைகளை எழுதி அவர்களுக்கான சான்றிதழ்கள் வழங்கி உடனுக்குடன் திருத்தி சான்றிதழ்களை வழங்கி கவிஞர்களை ஊக்கப்படுத்துவதிலும் அவர் முயன்று கொண்டிருக்கின்றார் என்று அவரை பார் வாழ்த்தி பாவலர் வெற்றி செல்வி அவர்கள் ஆஸ்திரேலியாவிலிருந்து வாழ்த்துரையை வழங்கியுள்ளார். அத்தோடு நூலாசிரியர் தன் இதயத்திலிருந்து என்று தொடங்கி, காலம் உருண்டோடி காட்சிகள் பலவற்றை கண்ணுற்றேன், என்னில் எனக்குள் என்னை சுற்றி, உன்னில் உனக்குள் உன்னை சுற்றி என அவளின் துயர்களை, கண்ணீரை, அவலங்களை, ஏக்கங்களை, ஓரங்கட்டலை உடலாக நோக்குவதை கண்டு குமுறினேன். கடந்து போக மனமிடம் தரவில்லை.
தட்டி கேட்டேன், அடிமைவாதம் ஓங்கி ஒலித்தது என்று தனது ஆதங்கத்தை தனது இதய வாசலிலே கொண்டு வந்து வைத்துள்ளார் நூலாசிரியர் அவர்கள். அந்த வகையிலே அவரது கவிதைகளை நோக்கும் போது பாயுமொழி நீயாக என்ற ஒரு கவிதையை முதலாவதாக கொடுத்துள்ளார். அதுபோன்று இந்த புத்தகத்தின் தலைப்பு வேள்வித்தீயில், அந்த வேள்வி தீயில் தீயிலவள் என்ற தலைப்பிலேயே ஒரு கவிதையையும் அவர் வழங்கியுள்ளார். ஒரு பெண்ணின் துயரங்கள், அவள் அனுபவிக்கும் கஷ்டங்களை இந்த கவிதை ஊடாக கூறியுள்ளார். ஆதிக்க வேள்வி தீயிலவள் தினமும் ஆகுதியாகிறாள் அனலிடை மெழுகாய், வசை பாடி அலங்கரிக்கும் வக்கிர மாந்தர்தம் நிழலில் இளைப்பாரி நிற்கதியாகிறாள். தலையணை நினைக்கும் த கண்ணீரின் கோலங்கள் தரணியிலே வனிதையரின் வதை மனதை வரங்களே. சுயமிழந்து சுந்தரமிழந்து சுகமே கொடுத்து அடுத்தவர் நலனில் அதீத அக்கறையாய் தாயாய் தாரமாய் தங்கையாய் சேவகியாய் எண்ணிலடங்கா பணிகளில் தம்மை ஈந்து தொடரும் தொடர் நோயாளிகளை கண்ணுற்று தொய்வின்றி தொடர்கின்றாள் வேள்வி தீயில் அவள் என்று அவரது இந்த நூ கவிதையிலே கூறியுள்ளார். அதுபோன்று தாய்மையின் அழுகுரல், அதாவது ஒரு பெற்றெடுத்த தாயவள் வீதியிலே கையேந்தும் நிலை ஏற்படுகின்ற போது அந்த தாயின் மன உளைச்சல் எவ்வாறு இருக்கும், அதே போல பிள்ளைகள் அந்த தாயின் நினைவின்றி உல்லாசமாக சுற்றி கொண்டிருப்பதையும் அவர் இந்த கவிதையிலே கூறியுள்ளார். அகிலத்தை காட்டியவள் அழுகிறாள் அவலத்தில் தவிக்கும் வெயிலும் தாங்கிடாத வெறுமையும் நிழலிட்டு வதைத்திட நிற்கதியாய் புலம்பி தெருவோர புகலிடத்தை தஞ்சமென குந்தியே கிடைத்த உணவை கண்ணீரில் கலந்து வயிற்று பசிக்கு வெறுப்போடு உண்கிறாள் என்று இன்னும் தொடர்ந்து கொண்டே அவரது கவிதை போய்கொண்டிருக்கின்றது. அதுபோல அற்புத தாய்மை என்ற ஒரு தலைப்பு. அடுத்து ஆதரவு தந்த அன்னை. இந்த ஆதரவு தந்தை அன்னை என்ற தலைப்பிலே அவர் எங்களுடைய யாழ் மாவட்டத்திலே சிவத்தமிழ் செல்வி தங்கம்மா அப்பா குட்டியை வாழ்த்தி பாடியுள்ளார். அவரது மறைவு நாளின் நினைவு கூறும் வகையிலே இந்த கவிதையும் அமைந்துள்ளது. ஆதரவற்ற குழந்தைகளை அரவணைத்து நின்று சாதனை பெண்ணாய் சரித்திரம் படைத்து துர்கா துரந்தரியாய் துன்பியல் களைந்து தர்ம அறநிலையிலே தன்னை அர்ப்பணித்து தமிழும் சைவமும் தழைத்தே ஓங்கிட அமிழ்தென அனைவருக்கும் அன்பினை ஊட்டி பெண் கல்விக்கு வித்திட்டு பெருவிருட்ச நிழலாகி கட்டுப்பாடுகள் நிறைந்த கல்வி சமூகத்தை முட்டுக்கட்டையின்றி முழு மனிதமும் சுவாசிக்க பண்பாடு பாரம்பரியங்களை பக்குவமாய் விதைத்து எண்ணத்தில் திருவாய் எளிமை கோலமாய் ஆசிரிய பணியில் ஆசினை கலந்து மாசிலா வாழ்விட வாழ்வின் உயர் மனிதத்துவம் பேணி சிவத்தமிழ் செல்வியாய் சிந்தையில் உறைந்து தவத்திரு மகளாய் தங்கம்மா அப்பா குட்டி தொன்மை விதைத்த தெல்லியூர் தந்த வள்ளல் மறைந்த இந்நாள் மறக்க முடியுமா? இறையியல் நாளன்றோ இறைவனடி இவரடி தொழுவோம் என்று அவருடைய சிறப்பு பற்றி அவருடைய நினைவு நாளிலே அவர் கருத்து கூறியுள்ளார். அதுவும் பெண்ணியல் கரு கவிதை நூல் என்ற வகையிலே அவருக்கு இதில் தனது முதலிடத்தை வழங்கியுள்ளார் என்று தெரிகின்றது. அதுபோல கசங்கும் அரும்புகள், சிறுவர்கள் சிறுமிகள் துஷ்பிரயோகம் பற்றி இந்த கவிதையிலே குறிப்பிட்டுள்ளார். அதாவது மொட்டுக்கள் கசங்குவது என்றது கசங்கும் அரும்புகள் என்ற கருத்தினூடாக அவர் கூறியுள்ளார். பாடசாலை செல்லும் மாணவிகள் மீது திணிக்கப்படுகின்ற வன்முறைகளையும் அவர் இதிலே சுட்டிக்காட்டியுள்ளார். எத்தனை தடைகள், எத்தனை துயர்கள் எங்கள் சிறுமியர் வாழ்வதற்கு. பள்ளி செல்லும் பச்சை குழந்தைகளை கிள்ளி நுகரும் கீழ்நிலை கொடுமை கொடுமை சீருடை தனிலே சீரழித்து மகிழும் சீரில்லா விலங்குகள் இங்கே. கஞ்சா விழுங்கி காமம் பெருக்கி கழிக்கும் கடைநிலை உயிர்களும் இங்கே. அப்பாவி அரும்புகளின் அற்ப சுகமதை அனுபவித்து சாகடிக்கும் துயரம் முடிவுறுமா என்று அப்படியே அவரது கவிதை தொடர்ந்து கொண்டு போகின்றது. அதுபோல புனிதம் போற்றிடுவீர் என்ற ஒரு கவிதை. அத்தோடு இன்றி காதல் காதல் கவிதைகளையும் அதில் இவர் வெளியிட்டுள்ளார். காதல் வாழ்க என்று தனது இந்த கவிதையிலே குறிப்பிட்டுள்ளார். அதுபோன்று அடுத்ததாக வலிகள் சுமந்து பெண்களிடையே ஏற்படுகின்ற வலிகளை அவர்கள் தட்டி கழிக்க முடியாது. அவர்களுக்கு என்றுமே அந்த வலிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த வலிகளை அவர்கள் சுமந்தும் வளமான வாழ்வை உருவாக்கி கொண்டிருக்கின்றார்கள் என்ற வகையிலே அவருடைய கவிதை போய்கொண்டிருக்கின்றது. அதுபோன்று சிறகடிக்கும் நினைவுகள் என்ற ஒரு கவிதையையும் அவர் இங்கே கொடுத்துள்ளார். உணர்வோடு உணர்வாய் உரசிடம் உன்னதம் திணறி திக்கி தீந்தமிழ் கொஞ்சிட இதய துடிப்பும் இன்னிசை பாடியே உதயமாகுதே உயிருரை காதலே என்று அவர் அந்த காதலையும் அதிலே கொண்டு வந்து ம பெண்களினுடைய நினைவுகள், சிறகடிக்கும் நினைவுகளும் அவர்களிடம் அடங்கி இருக்கின்றது என்பதையும் அவர் அதிலே குறிப்பிட்டுள்ளார். அடுத்த கவிதையாக கடந்து செல்லலாமா, பெண்மையின் துயர் கண்டு கடந்து செல்லலாமோ என்று அவருடைய எண்ணத்தை இங்கே கொண்டு வந்துள்ளார் என்ற கேள்வியோடு அவர் இதை எழுப்பியுள்ளார் என்று நான் நினைக்கின்றேன்.
பெண்ணியம் பேசும் நாங்கள் பெண்மையின் பேரழிவினை கண்டும் பேசாது செல்லலாமோ? பெற்றோர் கைவிரித்திட பேதையரின் தடுமாற்றம் இங்கே. மதுவின் போதையில் மயங்கிக் கிடந்து புதுமை படைக்கும் பெதும்பெயர் கூட்டம் அச்சமின்றி நாணமின்றி மடமோடு நய பயப்பின்றி எச்சில் நாய்களாக அக்களிக்கும் கொடுமை சாபத்தின் வரமா சந்தோஷ புகலிடமா? பெண்மையை கொன்று கொன்று போடும் பேய்கள் நீங்களன்றோ? அழிவின் நாசத்தை அகிலம் தாங்குமா? இழிவின் செயலோடு வாழ்வின் தகுமா? குடியிருந்த கருவறையை கூறு போட்டு மகிழ்ந்து நீடுழி வாழத்தான் வேண்டுமோ நீவீர்? வலை விரிக்கும் காமத்தில் இதமான மீன்கள் நிலை மறந்து மதுமொழியில் நீராடி புலம்ப அடுத்த வினாடியின் அரங்கேற்றம் இதுவோ என்று தனது ஆதங்கத்தை இதிலே அவர் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமன்றி கண்ணகியின் காற்சிலம்பு பற்றியும் பண் கண்ணகியின் காற்சிலம்பை பற்றியும் அவர் இதிலே குறிப்பிட்டுள்ளார். மதுரை மாநகர் மாதவம் செய்தது புதுமை மகளவளை பூம்புகார் கண்டது. கொண்டு வா என்றிட கொண்டு வா என்றிட கொன்றே முடித்தனர். கண்டு நிறைந்த கோவலன் காலனின் அணி அணைப்பினில் கண்டர் கண்ணிறைந்த கோவலன் காலனின் அணைப்பினில் என்னவன் கள்வனோ என்றே வினவினள். மின்னலொடு இடியாய் மிரண்டே எழுந்தாள். அறுத்த முலையில் அதிர்ந்தது தேசம். பொறுமையின்றி புலம்பினாள் பூமகள். கற்பை போற்றியே கண்ணகி மாது. சொற்கனை தொடுத்தால் சோகம் திரையிட சிதறிய சிலம்பில் சிந்தின மாணிக்கங்கள். பதறியே நின்றனள் பாண்டிய மன்னனும் விரி விரித்த முடியும் வீராவேசமும் சரியச் செய்தது சான்றுடை வேந்தனை. திரும்புமிடமெங்கும் தீயாய்க் கொன்றனர் கனன்றனள். உருவில் தெய்வமாய் உயர் கொண்டாள். கண்ணகியை என்று எல்லோரும் தெய்வமாக வழிபடுகின்றார்கள். பெண் தெய்வத்திலே கண்ணகியும் ஒரு தெய்வமாக வழிபடுகின்றார்கள் என்பதை இவர் இதிலே இங்கே குறிப்பிட்டுள்ளார். பத்தினி தெய்வம் கண்ணகி என்பதை. அதுபோன்று அருங்கொடையாக என்ற நூலினையும் அவர் இங்கே கவிதையினையும் தந்துள்ளார். சென்று வா தாயே, பத்து மாதம் பாத்திரம் தேய்த்து பாடி மகிழ்ந்த பாமகளே, சொத்தாய் கொண்டாய் இசை சோகம் உன்னில் உறங்கியதே, மெத்த படிக்கவில்லை மேன்மை உனதாயானதுவே, சித்தம் நிறைந்த புலமை சீருமை கொண்டாய் பாரினிலே என்று சிறப்பினை மீண்டும் தொடர்ந்து கொண்டே அவர் செல்கின்றார். அவருடைய கவிதைகள் முழுவதுமே பெண்ணியல் கவிதை என்பதை இதிலிருந்து ஓ பெண்ணே என்று ஒரு கவிதையையும் அவர் தந்துள்ளார். ஆதிக்க வெறியரின் அதிகார பரப்பினில் சாதிக்க துடிக்கும் சரித்திர பெண்ணே, அடக்கி ஒடுக்கும் அநியாயம் முன்னே திடங்கொண்டு நீயும் தீரமாய் வாழ்ந்திடு என்று அதில் தொடக்கம். அது தொடர்ந்து அப்படியே போய்கொண்டிருக்கின்றது. அதுபோல அவளே சுவையாகி சுகமாகி சுமைதாங்கும் சுகந்தம் அவையத்து அழகாகி அன்பீர்த்தகத்தில் என்று வருகின்றது.
இவ்வாறாக அவரது கவிதைகள் ஏன் ஏன் என்று போலவும் என்னவளை தேடுகிறேன் என்றும் தொடர்ந்து கொண்டே போகின்றது. உண்மையிலே இந்த கவிதை நூலானது முழுமையாக பெண்களை பற்றிய நூலாகவே உள்ளது. இறுதியாக கைம்பெண் பற்றியும் அவர் இந்த நூலிலே குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நூல்களை அனைவரும் வாசித்து நீங்களும் இவ்வாறான சிந்தனைகளை வளர்க்க வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் வாசிப்பு மாதமாக இருப்பதனால் எல்லோர் மனதிலும் வாசிப்பை நிறைக்க வேண்டும். வாசிப்பதனால் மனிதன் பூரணமடைகின்றான் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.